Hi, welcome to world of Saranya. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான காரசாரமான நண்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா மூணு தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள். ஒரு spoon Kashmiri red chilli powder சேர்த்துருக்கேன். இது கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ரெட் சில்லிக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நண்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் இது கூடவே சேர்த்துடலாம். நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி நான்வெஜ் எடுத்து போடும்போது கையில் தான் எடுத்து போடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கவிச்சி ஸ்மெல் வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டு வேகிற அளவுக்கு விட்டால் போதும் தண்ணி. இப்போ இதை ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நண்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூடவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டிங்கன்னா குழம்பு மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு காரசாரமான நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.